அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா என் பர்ஸில் பணம் வந்து சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது, வீண் விரைய செலவுகள் அதிகமாகுது, யாருக்கிட்டையாவது நம்பி பணத்தை கொடுத்தா அவங்க எனக்கு திரும்ப தராமல் ஏமாத்திடுறாங்க, பணவரவு அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இன்னும் சில பேர் செய்கின்ற தொழில் வந்து நல்லா முன்னேற்றம் அடைய மாட்டேங்குது, கல்லாப்பட்டியில் காசு சேர மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் வந்துட்டு சொல்லுவாங்க. இப்படி எங்கே உங்களுக்கு காசு சேரணும்னாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதை நீங்கள் புதன்கிழமை நாளில் தான் செய்யணும், புதன் ஓரை நேரத்தில் தான் செய்யணும். புதன் ஓரை அப்படிங்கிறது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இந்த மூன்று நேரங்களில் உங்களுக்கு எப்போ வசதிப்படுதோ அந்த சமயத்தில் இதை நீங்கள் செய்யுங்க. சரி, இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு பௌர்ணமி வருது. அதாவது இன்று பின்னிரவுலேயே வந்து தொடங்கிடுது, நாளைக்கு முழுக்க வந்து இருக்குது. நிறைய பேர் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் குலதெய்வம் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்கிற பழக்கம் வந்து உண்டு. அந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் வழிபாடு செய்யும்போது நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து நேற்று தனி வீடியோ வந்து போட்டிருந்தேன். உங்களை யாருக்காவது குலதெய்வ மண் வழிபாடு வீட்டில் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா அந்த பதிவை வந்து கவனித்து பாருங்கள். அதன்படி வந்துட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக கோல்டன் மினிட், கோல்டன் மினிட்ன்ட்டு நம்மளுடைய சேனலில் ஏதாவது ஒரு விசேஷமான நாட்கள் வரும்போது இந்த நிமிஷத்தில் நீங்கள் இதை சொல்லுங்கள், இந்த நிமிஷத்தில் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் வீடியோ வந்து போடுவேன் இல்லையா? அப்படி போடும்போது ஒரு சகோதரி எங்களுக்கு கோல்டன் மினிட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அது எப்போ வருதுன்னு தெரிஞ்சுக்கணும், அது குறித்து வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க விருப்பத்திற்கிணங்க நேற்று வந்து கோல்டன் மினிட்டை எப்படி கண்டுபிடிக்கணும் என்பது குறித்து தெளிவாக எக்ஸ்பிளனேஷனோட வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் யாருடைய தயவையும் எதிர்பார்க்க தேவையில்லை. நானே சொல்லலைன்னா கூட சில முக்கியமான விஷயங்கள் செய்யும்போது நீங்கள் அன்றைய நாளில் எப்போ கோல்டன் மினிட் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் செஞ்சு வெற்றி அடையலாம். சரி, இப்போ நான் மேலே சொன்ன ரெண்டு வீடியோக்களுடைய லிங்கும் இந்த எண்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு வரும், பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போது சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இதை பூஜை அறையில் ஒரு நிமிஷம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வைக்கிற மாதிரி வரும். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் புதன்கிழமை கூட செய்யலாம். இல்லை இப்போவே நான் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு கூட செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கின்ற பொருட்கள் உங்கள் வீட்டில் இப்போ இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் கூட வாங்கிட்டு வந்து அடுத்த புதனில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இதுக்கு நமக்கு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து தேவைப்படுது. இது வெல்வெட்டாவோ காட்டனாவோ எதா வேணாலும் இருக்கலாம். பச்சை கலரில் எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு உள்ளங்கை அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன்னா இந்த பச்சை நிறம்ங்கிறது புதன் பகவானுக்கு உரியது, குபேரருக்கும் உரியது, பணவசியத்துக்கு உரியது. அதுக்காக தான் நம்ம இந்த கலரில் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது பச்சை நிறம், சிவப்பு நிறம் அல்லது நீல நிறம், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வரக்கூடிய ஒரு பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பச்சை கற்பூரத்துக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி வந்து உண்டு. மேலும் பெருமாளுக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பணம் சேருவதற்காக. அப்போ நம்ம ஒரு காசு எடுத்துக்கணும். அந்த காசு வந்து 1 ரூபாய் அல்லது 2 ரூபாயாக இருக்கிறத காட்டிலும் 5 ரூபாய் நாணயமாக எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த 5ங்கிற எண் அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். குபேரருக்கு உரியது, புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அதனால் இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இதை நீங்கள் கழுவி ஒரு காட்டன் கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். புதன் பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது பச்சைப்பயிறு, அது கூட வந்து இந்த வெந்தயத்தையும் வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை நாளில் நம்ம வெந்தயத்தை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னா அது கை மேலே பலன் கொடுக்கும். இதுக்கு இயற்கையாகவே பசித்தன்மை உண்டு. அதனால் பண வரவை ஈர்க்கும். அதே போல் நம்ம கையை விட்டு பணமானது வீண்வரைய செலவு ஆகாமையும் வந்து பாதுகாக்கும். மேலும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு பொருள், குருவுக்கு உரிய நிறத்தில் இருக்கக்கூடிய பொருள்னு வந்து இதை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வெந்தயம் 27ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல விநாயக பெருமானையும் இன்றைய நாளுக்குண்டான மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் குபேரரையுமே நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எங்களுக்கு பலன் கொடுக்கணும், இதன் மூலமாக எங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச இந்த துணியில் 897 அப்படிங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த துணியில் வந்து நீங்கள் எழுதுங்க. இப்போ பச்சை கலர்லேயே எழுதுனா தெரியுமா தெரியாதா அப்படின்ட்டுலாம் நீங்கள் யோசிக்க வேணாம். நீங்கள் ஜஸ்ட்டு எழுதுறீங்க. பச்சை, சிவப்பு, நீலம் இந்த 3 கலரில் எந்த பேனாவாக இருந்தாலும் சரி துணியில் வந்து 897 அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்தது இதுக்குள்ளே அந்த பொருட்களையெல்லாம் வந்து நம்ம வைக்க போகிறோம். வைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இடது உள்ளங்கையில் இந்த 27 வெந்தயத்தையும் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் அது கூட அந்த 5 ரூபாய் காசையும் வச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணும். கண்களை மூடி I attract money and wealth, நான் பெரும் செல்வத்தையும் பணத்தையும் ஈர்க்கிறேன். I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கிறது.
என்னிடம் அளவில்லாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் பர்ஸில் எல்லாம் பணம் நிரம்பி வழியிற மாதிரி நீங்கள் இமேஜினும் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பொருட்களை நம்ம துணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துணிக்குள்ளே வந்துட்டு பொறுமையாக ஒன்று ஒன்றா வந்து வச்சுருங்க. அடுத்தது இதை வந்து ஒரு வெள்ளை நிற நூலால் முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இல்லாத ஒரு சின்னதாக ஒரு மூட்டை மாதிரி வரும், இதை வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா பூஜை அறையில் வச்சு ஒரு நிமிஷம் இதுக்கு கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டுங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரியே வந்து வேண்டிக்கோங்க. இப்போ இந்த முடிச்சியை உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுருங்க. எப்போதுமே உங்கள் பர்ஸில் இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் அல்லது 2 மாதம் வரைக்கும் கூட இருக்கலாம். இந்த பச்சை கற்பூரம் வந்து கரையிற வரைக்கும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வெந்தயத்துக்கு கூட சீக்கிரம் வாசம் போயிடும், ஆனால் பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. ஒரு குறிப்பாக சொல்லணுன்னா ஒரு 1.5 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது இருக்கிற இடத்துல தாறுமாறாக வந்து பண வரவு அதிகரிக்கும். உங்கள் கையிலேருந்து வீண் வரைய செலவுக்குன்ட்டு பணம் வந்து செலவாகாது. சுப செலவுகள் நீங்கள் பண்ணும்போது அது டபுள் மடங்காக உங்களை தேடி திரும்ப வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ 1.5 மாதம் கழித்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துணியை வந்து நம்ம மறுபடியும் பரிகாரம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு தண்ணியில் நல்லா அலசிட்டு காய வச்சுட்டு மறுபடியும் பரிகாரம் செய்ய பயன்படுத்திக்கலாம். இதில் இருக்கிற பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும், ஆனால் வெந்தயம் வந்து இருக்கும். அந்த வெந்தயத்தை நீங்கள் எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ உணவாக வந்து போட்டுருங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை கழுவிட்டு மறுபடியும் பரிகாரம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதன் மூலமாக வரக்கூடிய பண வரவை பார்த்து நான் சொல்லாமலேயே ரெகுலராக ரொட்டீனாக நீங்கள் இதை வந்துட்டு மாதம் ஒரு தடவை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அற்புதமான பலன் தருங்க. இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்தா தான் என்னுடைய அற்புதம் வந்து தெரியும். நம்ம சொல்லும் போது யாரும் வந்து நம்ப மாட்டாங்க. அதே சமயத்தில் நான் உழைக்காமல் பணம் வந்துருமான்னு கேட்டிங்கன்னா உழைக்காமலாம் வராது. உழைக்கிற காசு யாருக்கும் கையில் தங்காத போது இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும்போது அந்த பணமானது நம்ம கையில் தங்கும். மேலும் ஏதாவது ஒரு நமக்கு வர வேண்டிய பணம் இருந்துச்சு அப்படின்னாலும் அது தடையில்லாமல் வரும். அதுக்காக தான் இந்த பரிகாரம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.